Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் வேலை அதிகமாக உள்ள நாட்களில் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல காரசாரமான சட்னி எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். காரசாரமான இந்த சட்னியை எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். சட்னி செய்கிறதுக்கு மிளகாயை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அதுக்கு நான் பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், பன்னெண்டு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். அதோட சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை எடுத்து நல்லா காம்பு கொட்டையெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். அதை பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் அதே நேரத்தில் புளி இதெல்லாம் வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் பேஸ்ட் வந்து நல்லா மையாக இருக்கும். அதுக்காக தான் இதை ஊற வைக்கிறது. இதில் சுடுதண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ மிளகாய் புளி இதெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியட்டும். இதில் ரெண்டு காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பொரியட்டும். காஞ்ச மிளகாய் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெள்ளை பூண்டை சேர்த்துக்கோங்க. வெள்ளை பூண்டை சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு இருக்கும். அதை இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்த பிறகு கைவிடாமல் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் அதே நேரத்தில் வெள்ளை பூண்டு வதங்குறதுக்காக ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாறணும், வெள்ளை பூண்டோட பச்சை மணமும் போகணும். அதே நேரத்தில் இது வந்து பாதி ஆகணும். நம்ம போட்ட சாமான்கள் வந்து பாதி அளவுக்கு நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நல்லா சுருள வதங்கி இருக்கு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்க மிளகாய் விழுதை சேர்த்துக்கலாம். மிளகாய் விழுதை சேர்த்த பிறகு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் சட்னி வந்து வேகிறதுக்கு. அதனால கணக்காக பார்த்து சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கைவிடாமல் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதங்கினோன்னே மூடியை போட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அருமையான காரசாரமான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட சுவையை வந்து இன்னும் கூட்டுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் தூள் சேர்த்துக்கோங்க. வெல்லம் தூள் சேர்க்குறனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்த காரம் புளி அதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த வெல்லத்தை சேர்க்குறது. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அருமையான காரசாரமான அவசரத்துக்கு கை கொடுக்குற அளவுக்கு ஒரு அருமையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா வெளியில் வச்சுருந்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த கார சட்னியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அவசர நாட்களுக்கு பொருத்தமான சட்னி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.